வணக்கம் மக்களே, உங்ககிட்ட பெஸ்டான ஃபைனான்ஸ் ஸ்டாக்கை பற்றி தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த கம்பெனியில் ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ரூலை அப்ளை பண்ணாங்க. அதனால ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே செம்மையாக டவுன் ஆச்சு. நீங்களே இங்கே கிளியராக பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இங்கே கரெக்ஷன் ஆச்சு. அண்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்பிஐ இங்கே இந்த கம்பெனி மேலே என்னதான் அப்படி ரூல்ஸை வந்து இங்கே அப்ளை பண்ணாங்க, இந்த ஸ்டாக்கையுமே நான் பர்சனலாக பை பண்ணியிருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸ் ஃபோர் டபுள் டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸ்டாக் தி பிஇ எயிட்டில் இருக்குது. ஏன்னா இதே வந்து சேம் இண்டஸ்ட்ரி பி பாருங்க, ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டுவெண்ட்டியில் பார்க்க முடியுது. இதோட பி ரேஷியோ வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கே ஆஃப் ப்ரைஸ்ல தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே இங்கே ஒரு நல்ல பாசிட்டிவான sign. R O C E return on capital employed இங்கே லெவன் பர்சன்ட் இருக்கு. இது தேவையே இல்லை. இதுக்கான ரீசன் இது ஒரு ஃபைனான்ஸ் செக்டர் ஸ்டாக், அதனால இங்கே பார்க்க தேவையில்ல. ஏன்னா same time R O E return on equity இது டெஃபினட்டாக பார்த்தாகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைன்டீன் பர்சன்ட் இருக்கு. இதுவுமே சொல்ல போச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் அபோவ் ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேப்புமே இங்கே வெறும் ஜஸ்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் க்ரோடு தான் இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் த நேமை கேட்ட உடனே கண்ணை மூடிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்புறம் உங்களோட டிசிஷனை எடுங்க. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த இந்த stock the name I I F L finance limited தான். இந்த ஸ்டாக்கையுமே நான் பர்சனலாக பை பண்ணியிருக்கேன். நான் என்னோட மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குரூப்பில் ஷேர் மார்க்கெட் இம்பார்ட்டன்ஸான அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப குயிக்காகவே போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் மணி மேக் பண்ணுறதுல சீரியஸாக இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம்பெனி இது இங்கே கோர் ப்ராடக்ட் இது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஹோம் லோன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கோல்டு லோன் இருக்குது, லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, டிஜிட்டல் லோன், மைக்ரோ ஃபைனான்ஸ் இது பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கோர் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது இதுவுமே பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் இங்கே கோர் பிஸ்னஸ் இருக்கு. இம்பார்ட்டன்டான விஷயத்தை இங்கே நல்லா நோட் பண்ணுங்க. ஹோம் லோன் அப்புறம் கோல்டு லோன் இந்த பிஸ்னஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரெவின்யூ இவங்களுக்கு இங்கேருந்தே தான் வருது. இங்கே கம்பெனி இது ஸ்டாக் ப்ரைஸுமே இவ்வளோ டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனாக இருக்குது. இதுக்கான மெயின் ரீசனு ஆர்பிஐ இவங்க பண்ணுற கோல்டு லோன் பிஸ்னஸை இங்கே ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. எதனால சொன்னாங்கன்னா இவங்க பண்ணுற கோல்டு லோன் பிஸ்னஸில் மெட்டீரியல் சூப்பர்வைசரி கன்சர்ன் அப்சர்வேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு தர கோல்டு லோன் சார்ஜஸை பற்றி ஹிடன் டீட்டெயில்ஸ் பற்றி டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்றது இல்லைன்னு இங்கே அப்சர்வேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால ஆர்பிஐயுமே இவங்க பண்ணுற கோல்டு லோன் பிஸ்னஸை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இப்போ ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும் எதனால தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மெயினாக வந்து டவுன் ஆனதுக்கான காரணமே. இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயத்த இங்கே நோட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரியே கம்பெனி இது இங்கே ஆல்மோஸ்ட் வந்து கோல்ட்லேருந்து மட்டும் எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட் இங்கே ரெவென்யூ வந்து ஜென்ரேட் ஆகுது. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் வந்து ஓவரால் கோர் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் இங்கே ரெவென்யூ வந்து கோர் பிஸ்னஸ்லேருந்து இங்கே ஜென்ரேட் ஆகுது. அதுலேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா மூணுல ஒரு பங்கு, அதாவது one third of the revenue வந்து இங்கே கோல்டு பிஸ்னஸ்லேருந்து மட்டும்தான் இவங்களுக்கு வருது. அதனால இங்கே ஒரு ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே fifteen percent sorry fifty percent இங்கே கரெக்ஷன் ஆயிருக்குல்ல, இதுவுமே ஒரு நியர் அபவுட் ஜஸ்டிஃபை பண்ணுற விஷயம் தான். குவார்டர்லி ரிசல்ட்டுமே பாருங்க, இதுவுமே இங்கே நல்ல பெஸ்ட்டாக தான் பார்க்க முடியுது. ரெவின்யூமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே கரண்ட் குவார்டர்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே இங்கே ரெவின்யூ இருக்குது. இதை ப்ரீவியஸ் குவார்டரோட எல்லா குவார்டர்லையுமே கம்பேரிசன் பண்ணிங்கனாலும் ஒரு ஆல் டைம் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைல தான் இங்கே ரெவின்யூ பார்க்க முடியுது. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ப்ரீவியஸ் குவார்டரோட எல்லா குவார்டருமே நீங்கள் கம்பேரிசன் பண்ணீங்கன்னா கண்டினியூவாக இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே க்ரோ ஆயிருக்கிறத ரொம்ப கிளியராகவே பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இதுவுமே இங்கே நல்லா பெட்டராகவே தான் பார்க்க முடியுது. ரெவின்யூமே ஒரு ஆல்மோஸ்ட் பாருங்க கரண்ட்டாக இருக்கிற இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைல தான் இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஹையாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா இதே வந்து கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா கோவிட் இங்கே பேண்டமிக் இஷ்யூவால் ரெவின்யூ வந்து இங்கே டவுன் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ரெவின்யூ அப்படியே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேருந்து இங்கே க்ரோ ஆயிருக்கிறது நம்பர்ஸில் ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியுது. நெட் ப்ராஃபிட்டுமே இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் க்ரோருக்கு மேலே ரொம்ப பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். கம்பெனியுமே இங்கே கோல்டு வந்து போர்ட்ஃபோலியோவை திரும்பவுமே ரீஆடிட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐயுமே இங்கே ரீஆடிட் பண்ணி ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வந்ததுன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் ஒருவேளை ரிசல்ட் இங்கே நெகட்டிவாக வந்ததுன்னா கம்பெனி ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே கீழே விழுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கம்பெனி இது most of the revenue gold வந்து பிஸ்னஸ்லேருந்து தான் இங்கே ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று ரொம்ப ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்டான விஷயத்த இங்கே நோட் பண்ணுங்க. கம்பெனி இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு நியர் அபவுட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்லா கவனமாக கேளுங்க. கம்பெனி இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் இங்கே கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இதே சேம் டைம் இங்கே கம்பெனி இது ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல கிளியராகவே பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டி செவன் பர்சன்ட் இங்கே ஸ்டேக் இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா ஸ்டேக்ஸ் வந்து இங்கே தேர்ட்டி செவன் பர்சன்ட்லாம் இல்லை. ஏன்னா பிக் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து இதுலேருந்து மைனஸ் பண்ணணும், ஃபோர் பர்சன்ட் இங்கே மைனஸ் பண்ணணும். ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுமே டுவெண்ட்டி பர்சன்ட்டுமே ஆட் பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் பிடிச்சிக்கிங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இங்கேருந்து நவுந்துடும். இது வந்து எல்லாமே ஸ்ட்ராங் ஹேண்ட்க்கு தான் போகும். அதனால வெறும் ஜஸ்ட் இப்போதைக்கு இங்கே செவன்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இருக்கு. அதாவது நார்மலான பப்ளிக் கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் வந்து பார்க்க முடியுது. மீதி இருக்கிற ரிமைனிங் எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட, அதாவது ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட தான் இங்கே பார்க்க முடியுது. இப்போ உங்களுக்கு இங்கே ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும். இன்னொன்று ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரியணும்னா இதையுமே நல்லா கிளியராக பாருங்க. இங்கே last two thousand twenty twenty வந்து இங்கே குவார்டர் வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் வந்து பப்ளிக் கிட்ட இருந்துச்சு. அது அது அப்படியே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகவே ஒரு டுவெண்ட்டி ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக பர்சன்டேஜ் இங்கே டவுன் ஆகி வெறும் ஜஸ்ட் இப்போ தேர்ட்டி செவன் பர்சன்ட் மட்டும் தான் பார்க்க முடியுது. இதுலேயே உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் இங்கே கரெக்ஷன் ஆகிட்டும். ஓரளவு இப்போ ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆப்ரேட்டர்ஸ் எல்லாருமே இன்னமுமே இந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு நம்மளை விட ரொம்ப நல்லாவே தெரியும் இது எல்லாமே பிஸ்னஸ் நேச்சர் தான், ஒரு டெம்பரரி ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதனால இங்கிருந்துமே ஆர்பிஐ ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தந்தாங்கன்னா ஸ்டாக் ரேலியுமே ரொம்ப சீக்கிரமாக பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான், வெறும் ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் நீங்களுமே அனலைஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்களும் மெம்பர்ஷிப் குரூப்ல குயிக்காக ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ரிட்டர்ன் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ல பார்க்கறதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப், லைக் பட்டனை அழுத்தாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இன்டெப்த்தில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.